தாம் மத்திய அமைச்சரவையில் இணையலாம் என்றும் தமது இடத்தை PKR துணைத் தலைவர் நூருல் ஈசா அன்வார் நிரப்பலாம் என்றும் சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கோடி காட்டியுள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மூத்த மகளான நூருல் ஈசா சிலாங்கூர் மந்திரி புசாராக பதவியேற்றால் அவருக்கு நிர்வாக அனுபவங்கள் கிடைக்கும். இதுவே மத்திய அமைச்சரவையில் அவர் இடம்பெற்றால் தந்தையால் உயர்ந்த மகள் என்ற சர்ச்சைகள் எழும். எனவே சிலாங்கூர் மந்திரி புசார் பொறுப்பே அவருக்கு சிறந்தது. இது குறித்து நூருல் ஈசாவிடமே தாம் பேசியிருப்பதாகவும் முடிவு அவர் கையில் என்றும் கிளுவார் செகெஜாப் பாட்காஸ்ட் பேட்டியில் பேசிய போது அமீருடின் தெரிவித்தார். 2022 பொதுத் தேர்தலில் பாரம்பரிய தொகுதியான பெர்மாத்தாங் பாவில் தோற்ற பிறகு தற்போது நூருல் ஈசா எந்த பதவியிலும் இல்லை. கொஞ்ச காலம் பிரதமருக்கு மூத்த பொருளாதார மற்றும் நிதி ஆலோசகராக இருந்தார். ஒருவேளை இது சாத்தியமானால் மலேசியாவின் முதல் பெண் மந்திரி புசார் என்ற வரலாற்று பெருமைக்கு நூருல் ஈசா சொந்தக்காரராவார். டிசம்பரில் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அமைச்சரவையில் மொத்தமாக 4 அமைச்சுகள் காலியாகி இருக்கும் என்பதால் அமைச்சரவை மாற்றியமைக்கப்படலாம் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது.
सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
2018ஆம் ஆண்டு முதல் தனது இளைய மகளை முன்னாள் மனைவி எம் இந்திரா காந்தியிடம் ஒப்படைக்க தவறியதற்காக கைது ஆணைக்கு உட்பட்ட ரிட்வான் அப்துல்லாவை தேடும் பணியை போலீஸ் நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும். மாறாக கிளந்தானில் மட்டுமே தேடிக்கொண்டிருக்க கூடாது என ஈப்போ உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவை வெளியிட்டுள்ளது. ஒரு தலைப்பட்ச மதமாற்றம் மற்றும் குழந்தையை வளர்க்கும் உரிமை தொடர்பான சட்ட போராட்டத்தில் தோல்வியடைந்த பிறகு ரிட்வான் தலைமறைவாகிவிட்டார். இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. எனவே இன்னும் ஆக்ககரமாக துப்பு துலங்கி தகவல்களை அளிக்க வேண்டும் என நீதிபதி நூர் ஷரிடா ஆவாங் கட்டளையிட்டார். ரிட்வான் இருக்குமிடம் தெரியவில்லை என போலீஸ் கூறிய நிலையில் அரசாங்கத்தின் பூடி 95 மற்றும் சாரா உதவி திட்டங்களில் அவரின் முகவரி உள்ளிட்ட விவரங்கள் கண்டிப்பாக இருக்கும் என்பதால் அவற்றை வைத்து முன்னாள் கணவரை தேட வேண்டுமென இந்திரா காந்தி புதிய அபிடவிட் மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார். அதனை விசாரித்த போதே நீதிபதி அவ்வாறு கூறினார். மானியம் பெறப்பட்ட ரான் 95 பெட்ரோலை ரிட்வான் நிரப்பிய எண்ணெய் நிலையத்தை கண்டுபிடித்தீர்களா என நீதிபதி வினவிய போது விசாரித்து வருகிறோம் என பேரா குற்ற புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி யாப் சியூ செங் தெரிவித்தார். அதோடு ரிடுவானின் இரண்டாவது மனைவி கிளந்தானைச் சேர்ந்தவர் என்பதாலும் மகள் பிரசன்னா அங்குள்ள பள்ளியொன்றில் படிப்பதாக தகவல் கிடைத்ததாலுமே தேடல் பணி கிளந்தானை மையமிட்டதாக அவர் நீதிமன்றத்திடம் கூறினார். இந்நிலையில் ரிட்வானை தேடும் பணிகள் தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்க பிப்ரவரி 27ஆம் தேதியை நீதிபதி நிர்ணயித்தார். 2009ஆம் ஆண்டு இந்திராவின் அனுமதியின்றி ரிட்வான் தங்களது 3 குழந்தைகளையும் இஸ்லாத்திற்கு மதம் மாற்றினார். அதோடு குழந்தைகளை வளர்க்கும் உரிமைக்காக ஷரியா நீதிமன்றத்தையும் நாடினார்.
அதை எதிர்த்து இந்திரா காந்தி தொடுத்த வழக்கில் 2018 ஜனவரியில் அதிரடி தீர்ப்பளித்த கூட்டரசு நீதிமன்றம் அந்த மதமாற்றங்கள் செல்லாது என்றும் இளைய மகள் பிரசன்னாவை தாயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறியதற்காக ரிட்வானை கைது செய்ய வேண்டும் என்றும் போலீஸ் தலைவருக்கு உத்தரவிட்டது. மலாக்கா தாமான் மாலிம் ஜெயாவில் ஒரு வீட்டில் நிகழ்ந்த வினோத சம்பவத்தில் உடம்பு பிடி நாற்காலியில் நாய் சிக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் கிடைத்து காலை 8:18 மணிக்கு மலாக்கா துங்கா தீயணைப்பு நிலையத்திலிருந்து 6 வீரர்கள் சம்பவ இடம் விரைந்தனர். நாய் நாற்காலியின் அடிப்பகுதியிலுள்ள இயந்திர கருவிகளுக்குள் சிக்கி தவித்தது. தீயணைப்பு வீரர்கள் மிகுந்த கவனத்துடன் நாற்காலியை பிரித்து நாயை பாதுகாப்பாக மீட்டனர். நாய்க்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. நாய் மீட்கப்படும் போது உள்ளே வலியால் அவதிப்பட்டாலும் அது அமைதியாக தீயணைப்பு வீரர்களுடன் ஒத்துழைத்த காட்சிகளை காட்டும் புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. 2025 EFEPI ஆங்கில புலமை குறியீட்டின்படி மலேசியர்கள் ஆசியாவிலேயே முதலிடத்தை பிடித்து ஆங்கில மொழியில் தங்கள் திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். EFEPI என்பது 123 நாடுகள் மற்றும் வட்டாரங்களில் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டிராதவர்களில் 2.2 மில்லியன் பேரின் ஆங்கில மொழி திறனை மதிப்பிடும் மிகப்பெரிய அனைத்துலக கணக்கெடுப்பாகும். இவ்வாண்டுக்கான அப்பட்டியலில் மலேசியா முதலிடத்தையும், பிலிப்பீன்ஸ் இரண்டாம் இடத்தையும், ஹாங்காங் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. இதுவே உலகளவில் பார்த்தால் மலேசியா 2 இடங்கள் முன்னேறி 24வது இடத்தை பிடித்துள்ளது. இவ்வேளையில் ஆசியாவிலேயே உயர் ஆங்கில புலமையை கொண்ட நகரமாக கோலாலம்பூர் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோலாலம்பூருக்கு இம்முறை 588 மதிப்பெண்கள் கிடைத்துள்ளன. கடந்த ஆண்டு அது 584 இருந்தது. மலேசியாவிலேயே ஆங்கில புலமையில் முன்னணி வகிக்கும் வட்டாரமாக பினாங்கு முதலிடத்தில் உள்ளது. முதலிடத்தில் உள்ள நகரமாக குவாந்தான் கவனத்தை ஈர்க்கிறது. நாட்டில் 26 முதல் 30 வயதுக்குட்பட்ட நபர்களே மிக உயர்ந்த அளவிலான ஆங்கில புலமையை வெளிப்படுத்துவதும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
வரும் ஜனவரி 1 முதல் ஜோஹூரில் ஹோட்டல்களில் தங்குவதற்கு 3 ரிங்கிட் வரி விதிக்கப்படும். சுற்றுலாத்துறையின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் இப்புதிய ஹோட்டல் வரி 2025 ஹோட்டல் சட்டத்தின் கீழ் அமல்படுத்தப்படுகிறது. அவ்வரியிலிருந்து பெறப்படும் தொகை பொதுச் சேவைகள், சுற்றுலா வசதிகள் மற்றும் மாநிலத்தின் மேம்பாட்டு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜாஃப்னி ஷுக்கோர் கூறினார். அதே நேரத்தில் உரிய அனுமதி இல்லாமல் இயங்கும் ஹோட்டல்களை மூடுவதற்கும் பாதுகாப்பு விதிகளை மீறும் இடங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் ஊராட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். Malacca, Pahang, Selangor, Perak, Penang போன்ற பிற மாநிலங்களும் பல்வேறு பெயர்களில் இதே போன்ற சுற்றுலா கட்டணங்களை ஏற்கனவே அறிமுகப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பினாங்கில் சூதாட்ட இயந்திர மாதிரியிலான இணைய முதலீட்டு திட்டத்தை உண்மை என நம்பி 4,04,000 ரிங்கிட் பணத்தை இழந்துள்ளார் 57 வயது ஆசிரியை ஒருவர். முதலீட்டு முகவர் என கூறிக்கொண்ட ஓர் ஆடவரால் வாட்ஸ்அப் குழுவில் சேர்க்கப்பட்ட அந்த மாதுவுக்கு அதிக லாபம் கிடைக்கும் என ஆசை காட்டப்பட்டுள்ளது. அதாவது முதலீடு செய்த ஒரே மாதத்தில் போட்ட பணத்தை பொறுத்து 350 விழுக்காடு வரை லாபம் கொட்டும் என தெரிவிக்கப்பட்டதாம். அது உண்மையா பொய்யா என எதனையும் சரியாக ஆராயாத அந்த ஆசிரியை 5 வெவ்வேறு நிறுவனங்களின் வங்கிக் கணக்குகளுக்கு 20 தடவையாக மொத்தமாக 6,04,000 ரிங்கிட் பணத்தை மாற்றியுள்ளார். பின்னர் தமக்கு வரவேண்டிய 1.8 மில்லியன் ரிங்கிட் லாபத்தை எடுக்க முடியாமல் போன போதே தான் ஏமாற்றப்பட்டதை அவர் உணர்ந்துள்ளார். இதையடுத்து பாரத் டாயா போலீஸ் நிலையத்தில் அவர் புகார் அளிக்க தற்போது குற்றவியல் சட்டம் 420வது பிரிவின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
பெரும் சர்ச்சைக்கு மத்தியில் தாய்லாந்தில் நடைபெற்ற 2025 மிஸ் யூனிவர்ஸ் பிரபஞ்ச அழகி போட்டியில் மெக்சிகோவின் ஃபாத்திமா போஷ் மகுடம் சூட்டப்பட்டார். சில வாரங்களுக்கு முன் போட்டி ஏற்பாட்டாளர்கள் ஃபாத்திமாவை முட்டாள் என்று அவமதித்ததால் அவர் போட்டியை விட்டு வெளியேறினார். இது உலகளவில் பெரும் சர்ச்சையானது. அந்த அவமானத்தை கடந்து இறுதிச் சுற்றில் மேடையில் நின்று உங்கள் உண்மைத்தன்மையை நம்புங்கள், உங்கள் கனவுகள் முக்கியம் என்ற வலிமையான செய்தியை அவர் வழங்கியிருந்தார்.
தன்னம்பிக்கை, அறிவு, சமூக பொறுப்பு குறித்த அவரது பதில்கள் நடுவர்களிடமிருந்து அதிக மதிப்பெண்களை பெற்றன. இதையடுத்து Thailand, Venezuela, Philippines, Ivory Coast போட்டியாளர்களை தோற்கடித்து அவர் கிரீடம் வென்றார். இது மெக்சிகோவுக்கு கிடைத்துள்ள 4வது மிஸ் யூனிவர்ஸ் அழகி பட்டமாகும். சோதனைகளை சாதனையாக்கிய ஃபாத்திமாவுக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன. எனினும் ஃபாத்திமா போஷ் குறித்து அதிர்ச்சி குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளன. போட்டி நீதிபதிகளில் ஒருவராக இருந்து ஒரு நாளுக்கு முன்னர் அதிலிருந்து விலகியவரான ஒமார் அவுஃபாஜ் இந்த வெற்றி போலியானது என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். மிஸ் யூனிவர்ஸ் போட்டியின் உரிமையாளரான ராவுல் ரோக்கா என்பவர் ஃபாத்திமாவின் தந்தையின் நெருங்கிய தொழில் பங்காளி என்றும் வெற்றியை உறுதி செய் என கூறி ஃபாத்திமாவுக்கே தன்னை வாக்களிக்க அவர் வற்புறுத்தியதாகவும் ஒமார் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தகவலை அவர் போட்டிக்கு ஒரு நாள் முன்பே HBOவில் வெளியிட்டதாகவும் முழு விவரங்கள் அடுத்த ஆண்டு மே மாதத்தில் வெளியாகும் என்றும் கூறியுள்ளார். ஒரு பக்கம் அவமானத்திலிருந்து உச்சத்தை தொட்ட ஃபாத்திமாவின் சாதனையும் மறுபக்கம் ஓமாரின் குற்றச்சாட்டுகளும் வைரலாகி வருகின்றன. எது எப்படியோ மிஸ் யூனிவர்ஸ் வரலாற்றிலேயே யாராலும் மறக்க முடியாத அழகி போட்டியாக இந்த தாய்லாந்து போட்டி திகழும் என்பது நிச்சயம்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
மத்திய கம்போடியாவில் இரவு நேர பேருந்து ஆற்றில் விழுந்ததில் 16 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 24 பேர் காயமுற்றனர். 37 பயணிகளை ஏற்றிக்கொண்டு தலைநகர் நாம்பென் செல்லும் வழியில் அதிகாலை 3 மணிக்கு கிராமத்து பாலத்தில் பேருந்து தடம் புரண்டது. இரவு நேர பயணத்திற்கு சுழல் முறையில் பணியில் இருந்த 2 ஓட்டுநர்களில் ஒருவர் சம்பவத்தின் போது தூக்க களைப்பில் இருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனினும் பேருந்து ஓட்டுநரும் உயிரிழந்தோர் பட்டியலில் உள்ளாரா என தெரிவிக்கப்படவில்லை. விபத்துக்கு முன்பாக உலக பிரசித்தி பெற்ற அங்கோர்வாட் பழங்கால கோயில் வளாகம் இருக்கும் செம்ரெப் பகுதியில் பேருந்து நின்று சுற்றுப்பயணிகளை ஏற்றியுள்ளது. எனினும் அனைத்து பயணிகளும் கம்போடிய பிரஜைகளே என போலீஸ் உறுதிப்படுத்தியது. ஆற்றில் பாதியாக மூழ்கி கிடந்த பேருந்து கிரேன் மூலம் தூக்கப்பட்ட படங்கள் வைரலாகியுள்ளன.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.